கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் 12 இறைவார்த்தை 7. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளை இறைவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய தலைமுடிகளை நம்மால் கூட எண்ண முடியாது. ஒரு நாளுக்கு எத்தனை முடி நம்முடைய தலையிலிருந்து உதிர்ந்து விழுகின்றது, எத்தனை முடி வளர்கின்றது, இவை அனைத்தையுமே இறைவன் கணக்கில் வைத்திருக்கின்றார். அப்படியாக அவர் ஒவ்வொரு நொடி பொழுதும் கருத்தாய் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கின்றார். இறைவன் நம்மோடு கூட இருக்க எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை வழிநடத்துவார். ஆமேன். God bless you.
எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும்.